விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷ
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குட் மார்னிங் அண்ணா. Morning Morning morning.
Good morning.
புத்தம் புது காலை என்ற பாட்டு நல்லா இருக்கும்ல இந்த பாடல அப்படி ரசிச்சு கொண்டு இங்க வர என்ன அழகா இருக்கணும்.
மழை நிறைந்த நிலைமை.
What a beautiful.
அப்ப ஆங்கிலம் எல்லாம் துள்ளி விளையாடுது.
துள்ளி தெரிந்ததொரு காலம். நாளைக்கு இதே நேரத்துல நான் இப்படி இடைக்கால படங்களை கேட்டு பேப்பரை படிச்சு கொண்டிருப்பேன்.
ம் நீங்க எப்பவுமே இந்த பொற்கால புதனுக்கு ரெடி ஆயிருவீங்க என்ன முதல்ல.
சரியான ஃபேன் அண்ணா நான்.
ம்
நான் மட்டுமா, உலகத்துல இருக்க எல்லாரும்.
ம் சரி, என்ன மாதிரி செய்திகள் இன்றைக்கு?
என்ன மாதிரியான செய்திகள்? இந்த ஈரானிய ஜனாதிபதி ரைசி உயிரிழந்த செய்தி தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. பத்திரிகைகள் எல்லாம் இலங்கையில் வெளியாக இருக்கிற பத்திரிகைகள் எடுத்து படிச்சினான்.
ம்
அதுலேயும் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியில புகைப்படத்துடன் ஹெலி விபத்தில் ஈரானிய ஜனாதிபதி ரைசி உயிரிழப்பு, வெளிநாட்டு அமைச்சர் உட்பட மேலும் எட்டு பேர் பலி அண்ணா. அறுபத்தி மூன்று வயதுதான் அண்ணா இவருக்கு.
ம்
ஆக உயிரிழந்திருக்கிறார். என்னன்னா
கலாநிதி ஒருவர் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக வரும்போது அவருடைய அந்த நிர்வாகம் மிகவும் தரமானதாக இருக்கவில்லையா?
ஓ இலங்கை இவ்வளவு வங்குரத்துல போய் கொண்டிருக்கிறதுக்கும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலன்னா இலங்கைக்கு அந்த மனுஷன் வந்து பாத்தீங்களா அந்த மகா என்ன திட்டம் என்ன மகாஓயா திட்டத்தை எல்லாமே ஆரம்பிச்சு உமாஓயா திட்டத்தை எல்லாம் ஆரம்பிச்சு வச்சு அந்த சிறுவன் ஒருத்தருக்கு முத்தம் கொடுக்குறாரு அண்ணா.
ம் மகாஓயா திட்டம், உமாஓயா உமாஓயா. ம்
முத்தமிட்டு வரவேற்கிற நேரம் முத்தமிடுறாரு அண்ணா.
ம் ஆகவே
என்ன செய்யறது, நல்லவங்களுக்கு காலம் இல்லை என்னண்ணா.
ம் மிக சிறந்த ஒரு தலைவராக தான் பார்க்கப்படுகின்றார்.
உம்
ஒரு கல்விமான், சட்டத்தரணியாக இருந்து சட்டம் அதிபராக இருந்திருக்கிறார்.
ஆ ஆனா சிலர் வந்து இவற்றை உயிரிழப்ப கொண்டாடுறாங்களாம் அண்ணா.
எதிர்கட்சிகள் இருக்குன்னு தானே.
எதிர்கட்சியில் இருக்கிறாங்க தானே, அப்படியும் கொண்டாடுறாங்க.
ம்
ஆனா எங்களை பொறுத்தவரையில எங்களுக்கு ஒரு சோகமான நல்ல மனுஷன் என்ன வந்து எங்களோட நாட்டுக்கெல்லாம் ஏதோ ஒரு வழியில உதவி செய்யணும்னு வந்திருக்காரு என்னண்ணா.
ம் ம் அவர் ஈரான் தலைநகரத்திலிருந்து ஒரு ஹெலிகாப்டர் மூலமா போனார்.
ஓ
இவரோடு மேலும் இரண்டு இவர் இவர் பயணித்த ஹெலிகாப்டரோடு இன்னும் இரண்டு ஹெலிகாப்டர்கள் போன போயிருந்தன.
ஓ
ஆனால் போய் அந்த ஹெலிகாப்டர்ஸ், அந்த உலங்கு விமான உலங்கு வானூர்திகள் மிகவும் பாதுகாப்பாக போயிட்டு வந்திருக்கு.
பாத்தீங்களோ,
ஆஹ் அங்க போக வேண்டிய இடத்துக்கும் போயிருக்கு, பிறகு வர வேண்டிய இடத்துக்கும் வந்து சேர்ந்திருக்கு.
இதை கண்டுபிடிக்கலாம் போய்.
ஆனா இது மட்டும் விபத்துக்குள்ளாக இருக்கிறது. அப்ப இந்த விபத்து என்பது இது விபத்தா அல்லது திட்டமிட்ட செயலா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாக காணப்படுகின்றது.
ஆ ஆ பாத்தீங்களா என்னண்ணா?
பழைய ஹெலிகாப்டராம் இது வந்து அந்த புதுசும் இல்லையாம். இவர் போனது கொஞ்சம் பழசாம், அமெரிக்க தயாரிப்பாம், பழசாம்.
ஆ ஏன் இப்படி என்ன நடந்தது, என்ன உண்மையா?
என்னன்னு தெரியல, ஏதோ பழசுல போயிருக்கார். சில வேளை அது தனக்கு சௌகரியமா இருக்குன்னு நினைச்சிருப்பார்.
அதுதான் என்ன சரியண்ணா, அந்த செய்தியை நாங்கள் வெளிநாட்டு அமைச்சர் உட்பட மேலும் எட்டு பேர் பலிகின்ற செய்தி.
ம்
இப்போ இந்த உடல்ல உடல் ஆறாறுன்னு கண்டுபிடிக்க இல்லாமல் கிடக்கும், கருகிட்டு ஆடைகளை வச்சு கண்டுபிடிக்கலாம் போயிட்டான்.
ம் கருகி இருக்கு. ம்
ம் சரி, அடுத்ததாக படையினரிடம் சரணடைந்த அப்பாவி குழந்தைகள் எங்கே? சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் காட்டமான துணியில் கேள்வி.
ம் ம் ம்
கலப்பு பொறிமுறைக்கு வரவேற்கத்தக்கது. வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இலங்கையில நன்மதிப்பை படிந்த கரை. உண்மை நீதியை அடைவதற்காக மக்கள் பெரும் சத்தியா சக்தியாக திரள வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. உண்மைதானே? நான் படையினரிடம் சரணடைந்த அப்பாவி குழந்தைகள் எங்கே என்று நானும் கடன் தொழில கேட்கிறேன்.
ம் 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 சரி, அப்ப இதுக்கான பதிலை இலங்கை அரசாங்கம் ராணுவ தரப்பு சொல்லும். ம்
ஆ அதே மாதிரி இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு குறித்து விரைவில் இணக்கப்பாடு பிரான்ஸ் தூதுவர் ஜான் பிரான்சுவா நம்பிக்கையாமண்ணா. சபா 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 ஒரு சில சட்டங்கள் சட்டம் குறித்து கருத்து வேறுபட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
ஓகே, பாராளுமன்றத்தை கலைத்தால் அதற்கமைய செயற்படுவோம் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, எதற்கும் நாங்கள் தயார் என்ற மாதிரி அவரோட கதை சொல்லி.
எதற்கும் தயார், பொது தேர்தலுக்கும் தயார், ஜனாதிபதி தேர்தலுக்கும் தயார். ஆனால் ஜனாதிபதியினுடைய திட்டமிடல் ஜனாதிபதி தேர்தலுக்கு போற மாதிரி தான் இருக்காமன்னு சொல்லப்படுது. ம்
ஈரான் ஜனாதிபதி மறைவு ரணில் தினேஷ் சஜித் மஹிந்த அனுதாபம். யார் என்ன இவங்கெல்லாம்?
ம் எங்கள் நாட்டு தலைவர்கள் தானே. ம்
ஈரான் ஜனாதிபதி மறைவு ரணில் தினேஷ் சஜித் மஹிந்த அனுதாபம்.
ம்
ம் அண்டா அவரை புரியல எல்லாம்.
என்னண்டு?
இல்ல இப்படி போட்டிருக்காங்க, சிரிப்பு வருது எனக்கு.
ஓ இல்ல, தங்களுடைய எக்ஸ் தளங்களில்
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அனுதாபம்.
ம் நான் இப்படிதான் போடணும் என்ன?
நான் சரியா சொல்றேன் பாத்தீங்களா?
ம்
சரி, ஏதோ அவங்க போட்டிருக்காங்க. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குங்கள். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மல்வத்து அஸ்கிரிய தேரர்கள் ஜனாதிபதியிடம் கூட்டாக வலியுறுத்தல்.
ம்
என்ன மாதிரி இந்த கதை இந்த செடி அடிபட்டுக்குதுன்னா?
இல்லை, அவர் அந்த கடூழிய சிறை தண்டனையில் இருக்கிறார். நான்கு ஆண்டுகள் நீதிமன்ற நீதிமன்ற அவமதிப்புல தான் உள்ள இருக்கிறார்.
ஓ ஓ பொது மன்னிப்பு வழங்குகள்னு வந்து கிடக்கண்டா. ஓ ஒன்றும் வழங்கினாலும் வழங்கி விட்டுருவாங்களோ?
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இப்ப அதை செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை, இதை செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை என்றா இதை மட்டும் எப்படி செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கும் என்னன்னு தெரியல.
ம் அதான் என்னன்னா,
கோரிக்கை முன் வச்சிருக்காங்க பொது மன்னிப்பு வழங்க சொல்லி.
அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலுக்கே தயாராகிறது. ரணில் போட்டியிடுவதை தடுக்க முடியாது ஐக்கிய தேசிய கட்சி தெரிவிச்சிருக்கிறார்.
பாத்தீங்களா?
ஓ எல்லாருக்குமே தெரியும் உலகத்துக்கு அவர் தேர்தலுக்கு ரெடி ஆகிட்டார், தேர்தலில் ஓடிடுவார்.
ம்
அதான் நீங்க தடுக்க போறான். சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்பட விஜயதாசாவுக்கு இடைக்கால தடை.
ம்
இந்த செய்தி என்ன மாதிரி இப்போ காலங்காலமா அப்படியே வந்து கொண்டிருக்குவா?
கம்பஹால கம்பஹா நீதிமன்றத்தால தடை விதிக்கப்படவில்லை.
நாங்க போய் புறப்படும் சுதந்திர கட்சியை.
ஆனா கொழும்பு நீதிமன்றத்துல தடை விதிக்கப்பட்டது, இடைக்கால தடை.
என்னென்ன இது பகடியா பகடியா தான் கிடக்கும். ஒரே சிரிப்பு தான் இருக்குது இந்த சுதந்திர கட்சியை பார்த்தா.
ம்
சீரற்ற காலநிலையால் எண்ணாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு எண்ணாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு குடும்பங்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்களாம்.
ம்
புத்தளம் மாவட்ட பாடசாலைகளில் இன்றும் விடுமுறை, நேற்றும் விடுமுறை, இன்றைக்கும் விடுமுறை. பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையா.
ம் அந்த அளவுக்கு மழை.
என்ன மாதிரி இப்ப மக்களை மீட்டெடுக்கிறாங்களாமா அரசாங்கம்?
ஓ மீட்டெடுக்கிற மீட்டெடுக்கிற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
அங்க உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன மாதிரி
என்ன மாதிரி என்ன போக போக தெரியும். ம்
தெரியும் என்ன? ஜனாதிபதியுடன் தேர்தல் குறித்து இணக்கப்பாட்டு வரவில்லையா, இணக்கப்பாட்டுக்கு வரவில்லையா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்காங்க.
ஆ, அதாவது ஜனாதிபதி தேர்தலா?
ஒரே முருகலா தான் கிடக்கு.
ஓ, எந்த தேர்தல் அப்படின்றதுல இணக்கப்பாடு வேற இல்லையா?
பெரிய இதா கிடக்கடாப்பா. பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நாளை சமர்ப்பிப்பாம்.
ம்
பதில் நிதியமைச்சர் செகான் சோமசிங்க.
ம் ம் ம்
சரியானா? அந்த செய்தியோடு நான் அடுத்த செய்தி என்ன பத்திரிகை வீர தினக்குரல் படிப்போம். என்ன தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கூட்டணிக்காக பசிலை சேர்த்த ரணில் கூட்டணியில பிளவாம்.
சரி சரி சரி. ம் ம்
நிமல் லான்சா அதே மாதிரி அனுர பிரியதர்ஷன யாப்பா தலைமையிலான புதிய கூட்டணி வெளியேறும் நிலையில் இருக்குதான்.
ஆ
ஓஹோ மண்ணா ரே இதான் கிடக்கு, கூச்சலும் குழப்பமா தான் கிடக்கு. என்னன்னா ஈரான் ஜனாதிபதி ரைசி ஹெலி விபத்தில் பலி உடல்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் என்கின்ற செய்தியும் கவலைக்குரிய செய்தி வந்து காணப்படுகிறது.
ம் ம்
மொட்டை கைவிடுங்கள் ஏற்க மறுத்த ரணில் நிமல் லான்சாவுக்கு ஏமாற்றம்.
ம் ம் ம்
பாத்தீங்களோ? ம் இருநூற்றி இருபத்தஞ்சு எம்பிக்களும் ரணிலுக்கு ஆதரவு, அதனை சீர்குலைக்க சில இனவாதிகள் முயற்சியாம் இவர் சொல்லியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் தெரிந்த யார் ரெண்டு பேரை வஜிராபேவர்த்தனர் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ ம் ம்
இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் ரணிலுக்கு ஆதரவா? இதை நாங்க நம்புறதா?
ம் என்ன அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதால தானே சொல்றார். ம்
சஜித் தரப்பில் வேட்பு மனு ஆளுங்கட்சியிலிருந்து வந்தோருக்கு இடம் இல்லையா?
ம் ம் ம்
சஜித் தரப்பில் வேட்பு மனு ஆளுங்கட்சியிலிருந்து வந்தோருக்கு இடம் இல்லையா? பாத்தீங்களோ?
ஆ, இப்ப என்ன டயானா கமகே காண இல்லையாமே?
ஓ எங்க போயிட்டாவா?
ஓ, அவ அவட வீட்டில் அவ இல்லையாம்.
பிள்ளாட்டுக்கு போகலாம் தானே. அப்ப அப்படியோ?
இப்ப அவரை அவ அவ அவருக்கு எதிராக இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஆ
நீதிமன்றமும் வந்து பேரிட்டுட்டு வீட்டில் போய் தேடி பார்த்துருக்காங்க, வீட்டில் ஆளை காணையில.
ஆ
பக்கத்து வீட்டில் கேட்டாலும் ஒரு நாலஞ்சு நாள் ஆளை காணையிலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சரி, எங்கேயாவது போயிருப்பா அம்மணி. இலங்கைக்குள்ள எங்கேயாவது சுற்றுலாக்களை மேற்கொண்டு அப்படி இப்படி இருக்கிறாரு என்ன ஆளை காணல.
என்னவோ தெரியல, ஆனா ஆளை காண இல்லையா? ம்
சரி, ஐநா அறிக்கையை நிராகரிக்கும் இலங்கை கடும் பதிலடி பதிலடிக்க முயற்சியாம்.
ம் ம்
சரியானா? ஆனா சஜித் அனுர விவாதம் ஆறாம் தேதியாம்.
அது வந்து இப்படித்தானே, ரெண்டு தரப்பாலையும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன, பிறகு திகதிகள் முன்வைக்கப்பட்டன.
ஆ ஆ
ஜேவிபி குறிப்பிட்ட சில திகதிகளை முன்வைத்தன. இருபதாம் திகதிக்கு முதல் சொல்ல சொல்லி இருந்தது. இப்ப நேற்று இருபதாம் திகதி. ஆகவே இருபதாம் தேதி ஆயிருந்த நிலையில ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி தங்களுடைய பதிலை சொன்னது, நாங்கள் ஆறாம் தேதி உள்ளிட்ட பல திகதிகளை தருகிறோம் என்று.
ஆ
அப்ப இதற்கு இப்போ ஜேவிபி பதில் சொல்லியிருக்கு, நாங்கள் ஆறாம் தேதி தயார் என்று.
அது
ஆனால் என்னென்றால் இதுல ஐக்கிய மக்கள் சக்தி சொல்கிறது, சஜித்தும் அனுரவும் போட்டியிடுறதுக்கு முதல், அதாவது விவாதத்துல கலந்து கொள்றதுக்கு முதல்
ம் ஆ
அந்த பொருளாதார நிபுணர் குழு ஒன்று இருக்காம்.
ஆ
ரெண்டு கட்சியிலும் இருக்கிற பொருளாதார நிபுணர் குழுக்களை முதல்ல வந்து விவாதத்துக்கு இட வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதுல அந்த குழுக்கள் முதல்ல விவாதம் செய்யட்டும், அதுக்கு பிறகு தலைவர்கள் இருவரும் விவாதம் செய்யட்டும் என்றுதான் ஐக்கிய மக்கள் சக்தி கோருகிறது.
அப்படின்னு.
ஆனா ஜேவிபி அப்படி தயாராக இல்லை.
ஆ
ஜேவிபி பொருளாதார நிபுணர் குழு இல்லையோ தெரியல.
ஐயோ என்னமோ தெரியல என்ன. ஆனா இவர் சொல்லி போட்டார், நேரடி விவாதத்துக்கு நான் தயாரில்லை, பாராளுமன்றத்தில் யாரையும் சந்திக்க நான் தயாரில்லை ரணில் ஐயா.
ஜேவிபி வேற நேரடியாக களம் இருக்குது. ம் ஆ, என்னடா அவரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் தானே சில பேர்.
அவர் பிறகு பொக்கெட்டுக்குள்ள கை ரெண்டையும் வச்சு கொண்டு வந்து நின்று என்ன என்னத்தை சொல்ல போறாரோ தெரியல, அதனால போயிட்டார்.
ம் ம் ம்
முதலில் ஜனாதிபதி தேர்தல் ரணில் போட்டியிடுவதை எவரும் தடுக்க முடியாது என்று இதிலேயும் வந்திருக்கிறது.
ம்
நூற்றி இருபது பேரை ரஷ்யாவுக்கு அனுப்பியவர் கைதாமண்ணா.
ம் ம்
மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதை தடுக்க இரு சட்டமூலங்கள் இருபத்தி ரெண்டில் சமர்ப்பிப்பு பதில் நிதியமைச்சர் செகான் கோல் சமசிங்க சொன்ன செய்தியும் வந்து கிடக்குது.
ம்.
ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்பா நான்கு இலங்கையர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
நான்கு இளையர்கள் இலங்கையர்களை இந்தியாவில் பிடிச்சிருக்காங்க.
ஓ
தமிழ்நாட்டினூடாக அவர்கள் குஜராத்துக்கு போயிருக்கிறாங்க. குஜராத் அப்படின்றது நரேந்திர மோடி அவர்களுடைய இடம் என்ன, அவர் அங்கு முதலமைச்சராக இருந்த இடம்.
ஓகே, ஓமாமோ ஓ
ஆகவே அந்த அந்த இடத்துல அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க தாக்குதல் மேற்கொள்றதுக்காக.
பாத்தியளோ ஆ ஆ
ஐஎஸ்ஐஎஸ் காரர்களாம் இலங்கையர்கள். பாருங்க, இலங்கைக்கு வர்ற பிரச்சனைகளை பாருங்களேன்.
அதுதானே
இலங்கையர்கள் தமிழ்நாட்டினூடாக குஜராத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்தியாவில் தாருக்கு பாரிய தாக்குதலை நடத்துறதுக்காக திட்டமிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ தாக்குதலை நடத்துறதுக்கு முதல்ல அவர்களை பிடிச்சிட்டாங்க. விசாரிச்சு பார்க்கும்போது அவர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள், ஐஎஸ்ஐஎஸ் ஆட்களாம்.
பாத்தியளோ என்ன இலங்கையர்கள். ஐயோ, எந்த இடம் டீ பண்ண தெரியல என்ன.
நான் எந்த டீம் எந்த ஊருன்னு தெரியல, எந்த பிரதேசம் தெரியல.
சரி என்ன, அப்ப நான் போயிட்டு வாரேன்.
ம் சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
சரி, நாளைக்கு பொற்காலத்துல சந்திப்போம்.
Okay okay, bye, tata.
போட்டு வாரேன். பாய், tata.
Paper படியம் போறா.